பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மணத்தக்காளி லீஃபில் பஜ்ஜியா அப்படின்னு நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? அப்போ இந்த வீடியோவை பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட குழந்தைங்க வந்து கீரை விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்களா? அப்போ இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மணத்தக்காளி செடி வந்து நம்ம வீட்டு தொட்டிலே வந்து வளர்ந்துருக்கு பாருங்கள். இதை வந்து இலையை ஃபுல்லாக நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா இலையும் வந்து நான் வந்து பறித்து எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மணத்தக்காளி இலையை வச்சு நம்ம ஒரு புது டிஷ்ஷை வந்து செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மணத்தக்காளி இலை எல்லாமே ரெடியாக வச்சுட்டோம். இதை வச்சு ஒரு டிஷ்ஷு தானே செய்கிறேன்னு சொன்னோம். இப்போ வந்து அதுக்கு தேவைங்கிற பொருளை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து கடல மாவு. கடல மாவு வந்து நம்மளுக்கு தேவைக்கேற்ப எடுத்துக்குவோம். நம்ம எந்த அளவுக்கு நம்ம ரெசிபி செய்கிறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குவோம். இப்போ நான் வந்து 2 கப்பு எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு. அரிசி மாவு வந்து நம்ம இதில் ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். 4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளு வந்து 1 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து மசால் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். தனியா பொடி 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன், தேவைக்கேற்ப உப்பு, காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள். இது வந்து தனி மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன், 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஆப்ப சோடா வந்து 1 பிஞ்சு சேர்த்துக்கிறேன். இது வந்து தேவையானதான் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கை விடாமல் கட்டு விடாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து மாவு வந்து பாருங்கள், பஜ்ஜி மாவு பதத்துக்கு நான் வந்து கரைச்சிட்டேன். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்தை விட இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருந்ததுன்னா நமக்கு வந்து அந்த லீஃப் போட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், மாவு வந்து இப்போ நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லீஃப் நம்ம வந்து அந்த மணத்தக்காளி லீஃப் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம இந்த மாதிரி மாவில் வந்து டிப் பண்ணிவிட்டு அப்படியே எண்ணெயில் எடுத்து விட்ருவோம். அடுத்த லீஃபை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு மாவில் போட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் டிப் பண்ணிவிட்டு அந்த மாவை வந்து நம்ம அப்படியே லைட்டாக வடித்து எடுத்துகிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த லீஃப் வந்து நமக்கு வந்து உடனே வந்து ஆயிலில் வந்து வெந்துடும். அதனால் நம்ம வந்து அப்படியே திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும், இல்லைன்னா வந்து கருகி போயிடும். பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். அடுத்த லீஃபும் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து மாவில் டிப் பண்ணி போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ரெண்டு சைடும் வந்து நம்ம திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா கிரிப்ஸியாக இருக்கும் நம்ம சாப்பிடும் போது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வந்து செஞ்சு எடுக்கணும். இதே மாதிரி எல்லா லீஃபும் நம்ம வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கீரை வந்து எந்த குழந்தைங்கள்லாம் சாப்பிடாம இருக்காங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு சைடு வந்து நம்ம மாற்றி திருப்பி போட்டுக்கலாம். மணத்தக்காளி கீரை வந்து பார்த்திங்கன்னா வாய் புண், குடல் புண் வந்து சரி பண்ணும். குழந்தைங்களுக்கு வந்து நிறைய விரும்பி சாப்பிட்றதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து வேறு வேறு வெரைட்டியான டிஷ்ஷில் வந்து செஞ்சு கொடுங்க. மணத்தக்காளி கீரை வந்து அதிகமாக நம்ம சாப்பிட்ணும். குழந்தைங்க வந்து கொஞ்சமாக கொடுத்தாலே வந்து அதை வந்து கசப்பாக இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா வேகிற மாதிரி நம்ம வந்து திருப்பி விட்டு எடுக்கணும். இதே மாதிரி எல்லாமே நான் வந்து செஞ்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா லீஃபும் நான் வந்து பஜ்ஜா போட்டு எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோவும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.